ஐயோ நெயில் பாலிஷ் ஆயிருச்சு நான் பார்க்கவே இல்லையே இப்போ எப்படி இது மெதுவா சொல்லிக்கிட்டு இருந்தா கேட்டு மங்கம்மா என்னடி ஏதோ சனிக்கிட்டு என்னாச்சு அது நெயில் பாலிஷ் ஆயிருச்சத பாத்துக்கவே இல்ல நானு இப்போ எப்படி எப்படி நான் வெளியில போய் வாங்க வேண்டியதுதானே இல்ல சரிங்க நான் இப்பவே போய் நெயில் பாலிஷ் வாங்கிட்டு வரேன் இது மாமியாருக்கு சொல்லிட்டு அங்கிருந்து எந்திரிச்சு வெளியில போறான் ஊரெல்லாம் சுத்தி பார்த்தாலும் எங்கமே நெயில் பாலிஷ் கிடைக்கல நிறைய நேரம் சுத்தி சோந்து போய் வீட்டுக்கு வந்தா கங்கம்மாவை பார்த்த மங்கம்மா என்னாச்சடி மூஞ்சி அப்படி வச்சிருக்க ஊரெல்லாம் சுத்தி பார்த்துட்டு எங்கமே நெயில் பாலிஷ் கிடைக்கல இப்படி இப்போ எப்படி அத்தை என்ன பண்றது இல்லனா வெச்சிக்கிறத விட்டு அதை விட என்ன பண்ண முடியும்டி அத பார்த்து மங்கம்மா அட இப்போ இப்ப என்னாச்சடி எதுக்கு அந்த அழுகு மூஞ்ச வச்சிருக்க காலேஜ் இல்லனா நான் கெட்டு கதருக்கு எப்படி போறது அத்தை என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வராங்க அவங்க முன்னாடி நெயில் பாலிஷ் இல்லனா ஐயய்யோ யோ மூஞ்சுக்கு நெயில் பாலிஷ் கூட இல்லன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா எனக்கு எவ்வளவு அவமானமா இருக்க சொல்லுங்க ஐயடா அதான் நான் அழுக இப்ப என்ன பண்ணலாம் நினைக்கிற வேற என்ன செய்வேன் நான் என் ஃப்ரெண்ட்ஸோட கெட் டுகெதருக்கு போக மாட்டேன் நீ எங்க இருந்து வந்தடி நெயில் பாலிஷ் இல்லன்னு இது மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ற ஃபங்க்ஷனுக்கு போக மாட்டியா சரி என்கிட்ட ஒரு நெயில் பாலிஷ் இருக்கு நான் அதை குடுக்கறேன் அதை வச்சிட்டு போ என்ன சொன்னதுமே கங்கம்மா ஷாக் ஆகி அத்தை உங்ககிட்ட நெயில் பாலிஷ் இருக்கா எனக்கு இதுக்கு முன்னா சொல்லவே இல்ல அது வந்து அது ஏதோ ஒரு நெயில் பாலிஷ் இல்லடி மேஜிக்கல் இது நார்மல் நெயில் பாலிஷ் கிடைக்கும் இல்லன்னு சொல்லல இருந்தாலும் இப்ப சொல்றேன்ல அதை தரேன் வச்சிட்டு போ சரிங்க அத்தை கொடுங்க

அத கேட்டதுமே கங்கம்மா ஆச்சரியப்பட்டு வாயை தொடர்ந்து அப்படியே இருந்துட்டா வாயை கொஞ்சம் மூடி தவக்கல குதிக்க போது என்ன சொன்னதுமே உடனே கங்கம்மா வாயை மூடி அத்தை நீங்க சொன்னது உண்மையா இந்த மாதிரி அதிசயமான மேஜிக்கல் நெயில் பாலிஷ வீட்ல வச்சுக்கிட்டு சும்மா ஏன் இருக்கீங்க அத்த இந்நேரம் வீடு பூரா தங்கமாக்கிருக்கலாம்ல அதான் வேணான்னு சொன்ன முதல்ல நீ வச்சுக்கிட்டு போ

அன்னைக்கு நைட்டு மங்கம்மா தூங்குற வரையும் கங்கம்மா வெயிட் பண்ணி அவங்க தூங்கினதுமே கங்கம்மா அப்பாடா தூங்கிட்டாங்க இப்ப போலாம் என்ன நினைச்சுக்கிட்டு போர்வைய போத்துக்கிட்டு அடியோட அடியா போட்டுக்கிட்டே போய் ரூமுக்குள்ள தேடிட்டு இருந்தா அப்படி தேடிட்டு இருக்கும் ஒரு டப்பாக்குள்ள ரெண்டு நெயில் பாலிஷ் பாட்டில் தெரிஞ்சது ஒன்னு எடுப்போம் ரெண்டாவது இங்கே வைப்போம் இன்னும் நினைச்சு ஒரு பாட்டில் எடுத்துக்கிட்டு அவங்க ரூம்குள்ள வந்துட்டாங்க வந்து தொட்டா பூ மலரோன்னு கேள்விப்பட்டிருக்க ஆனா இங்க தொட்டா தங்கமாவது இத அஞ்சு விரலுக்கு வச்சு என் பொருட்கள் எல்லாம் தங்கமாக்கிக்கிறேன் இன்னும் நினைச்சுக்கிட்டே அஞ்சு விரலுக்கும் வச்சுப்பா வச்சுக்கிட்டு பக்கத்துல இருந்த வாட்டர் பாட்டிலை பிடிச்சாங்க அப்படி பிடிச்சதுமே அந்த வாட்டர் பாட்டில் தங்கமா மாறிடுச்சு அது பார்த்து கங்கம்மா அசந்து போய்

ஒரு வேலை அதை வச்சுக்கிட்டா வஜ்ரம் வருமோ என்னமோ அடடே அசல் மிஸ் ஆக கூடாது அத்தை எந்திரிக்கிறதுக்குள்ள அதையும் எடுத்துட்டு வந்து வஜ்ரமா கிட்னோ வீட்டு பூரா இன்னும் நினைச்சு மறுபடியும் போர்வைய போத்துக்கிட்டு மெதுவா அத்த ரூமுக்குள்ள போய் அந்த டப்பால இருக்கிற இன்னொரு நெல் பாலிஷ எடுத்துக்கிட்டு அவங்க ரூமுக்கு வந்தாங்க வந்து இதோட சத்தி என்னன்னு பாக்கலாமா என்ன நினைச்சு அதையும் விரல்களுக்கு போட்டான் அப்படி வச்சுக்கிட்டு இருக்கும் ஒரு குட்டி டிராப் கங்காமா மேல விழுந்துச்சு அவ்ளோதான் அந்த ஒரு சொட்டு விழுந்ததாலேயே அவங்க மண்ணு பொம்மையா மாறிட்டாங்க அவங்களால கொஞ்சம் கூட நகர முடியல கங்கம்மா பயந்து போய் கடவுளே என்னது இப்படி பொம்மை மாதிரி ஆயிட்ட இப்போ ஏ சிச்சுவேஷன் என்ன இன மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருந்தாங்க பாத்துட்டு இருக்கும் போதே மங்கம்மா தூங்கி எந்திரிச்சு வீட்டுக்குள்ள மருமகளை கூப்பிட்டுட்டு இருந்தாங்க கங்கா

தங்கமான பொருட்கள் எல்லாமே நார்மல் சொல்லி பெருசா மூச்சு விட்டுக்கிட்டு இருந்தா